Vengaivayal problem.
Vengaivayal problem. புதுக்கோட்டையில் vengai vayal மனித கழிவு விவகாரத்தில் சம்பவத்தன்று மேல்நிலை தொட்டியில் எடுத்த குடிநீர் மாதிரிகள், டிஎன்ஏ மாதிரிகள் ஒத்துப்போகவில்லை.
எதோட ஒத்து போகலீங்கண்ணா?
தடயவியல் ஆய்வின் முடிவில் 5 சிறுவர் கைது.
அண்ணா யாரோட ஒத்து போகல? எந்த டிஎன்ஏவோட ஒத்து போகலண்ணே?
இந்த 5 பேர் தன்னை ஐடென்டிஃபை
அந்த ஐடென்டிஃபை
எந்த 5 பேர்?
பண்ணாங்களாண்ணா?
அண்ணா 5 பேர் யார்? நீங்களே 5 பேர் அக்யூஸ்ட்னு ஏன் முடிவு பண்ணீங்க? உங்கள் ஃபால்ட்டு இன்வெஸ்டிகேஷன். மாநில அரசுக்கு இதில் அக்கறை இல்லை. நீங்கள் யாரும் 5 பேரை பிடிச்சி வந்து குற்றவாளி நீங்கள் சொல்லி அவங்க டிஎன்ஏ எடுத்து செக் பண்ணிட்டு ஐயோ ஒத்து போகல, எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. அந்த ஊரா பக்கத்து ஊரா வெளியூர்லேருந்து வந்தாங்களா? அப்போ காவல்துறை எதுக்கு இருக்குது? எதுக்கு சம்பளம் கொடுக்குறோம்? மாநில அரசுக்கு எதுக்கு வரி கொடுக்குறோம்? எதுக்கு ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்குது? எதுக்கு நீங்கள் நானும் வரி கொடுக்குறோம்? அதை வச்சு எதுக்கு நம்ம காவல்துறைக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு முதலமைச்சருக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்பிக்கு சம்பளம் கொடுக்குறோம்? எதுக்கு எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம்? இந்த வேலையை செய்யத்தானே. ஆனால் நீங்களே 5 பேர்த்த கொண்டு வந்துட்டு இந்த 5 பேர்த்து டிஎன்ஏவும் அதுவும் மேட்ச் ஆகலை, பார்த்தீங்களா பார்த்தீங்களா? அப்போ யார் பண்ணதுன்னு கண்டுபிடிங்க. அதுக்கு தானே இவ தமிழகத்தில் 40,000 50,000 காவல்துறை இருக்கிறாங்க. அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாங்க. அதுக்கு தானே சீஃப் மினிஸ்டர் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறாரு. அதுக்கு தானே எம்எல்ஏக்கு சம்பளம் கொடுக்குறோம். ஆனால் யாரோடு ஒத்து போகவில்லை, நீங்களாக தான் குற்றவாளி பிடிச்சிட்டு வந்தீங்க. நாங்கள் கேட்பது குற்றவாளியை கண்டுபிடியுங்கள் தான் நாம கேட்பது. அது உங்கள் வேலை. இப்போ அண்ணாமலை வந்து போலீஸ்கார் எடுத்துகிட்டு போய் போலீஸ் கேப் போட்டால் விடுவீங்களா? நான் போலீஸ்கார் இல்லை. அது செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? மாநில அரசுக்கு இருக்குது. இவங்க உள்ளூரா வெளியூரா யார் வந்தாங்க, உள்ளூரில் யார் பார்த்தாங்க, இன்வெஸ்டிகேஷனை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இவங்க ஆரம்பத்திலிருந்து இந்த 5 பேர் வந்தாங்க, 4 9 பேர் நார்கோ அனாலிசிஸ்க்கு வந்து கோர்ட்டு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, அப்போ குற்றவாளி இவங்களுக்குள்ள தான் இருப்பாங்கன்னு இப்படியே சுற்றி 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 இது எப்படி அந்த கிணறு தோண்டி பூதம் வந்த கதை மாதிரி. இந்த வேங்கை வயலை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு அக்கறை இல்லை. வேங்கை வயலை விடுங்கண்ணே, ஒரு dmk எம்எல்ஏ அவர் வீட்டில் ஒரு பட்டியலின சகோதரிக்கு நடந்த அநியாயத்துக்கே என்ன ஆக்ஷன் இல்லை. வேங்கை வயலுக்கு எங்கே ஆக்ஷன் எடுக்க போகிறோம்? கேட்டால் சமூக நீதி சமநீதினு சேலத்தில் மாநாடு போட்டு ஆடு பிரியாணி கோழி பிரியாணி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே? அதான் எங்களுடைய தொடர் கேள்வி. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய அரசு இன்னைக்கு ஒரு சொந்த ஒரு எம்எல்ஏ அவருடைய பைய வீட்டில் நடந்ததுக்கே நிலைநாட்டவில்லை, வேங்கை வயலுக்கு எங்கே போய் நிலைநாட்ட போகிறாங்க? கேட்டால் சமூக நீதி சமநீதின்னு கதை ஓட்டிட்டு இருக்காங்க.